ஜெயச்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர்ல தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இதுல பாதிக்கப்பட்டவர்கள்ல இன்னும் சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில கரூர் பெருந்துயரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்ற மதுரை கிளையில பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அந்த வழக்குகள் இன்று விசாரணைக்கு வந்தது. நெருப்பு கேள்விகளை வீசி இருக்கிறது நீதிமன்றம். தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரியான கட்சிங்க என்று நீதிபதி செந்தில்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். கோர்ட்டுல நடந்தது என்ன, என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள் நீதிபதிகள், எந்த மாதிரியான வாதங்கள் தவெக தரப்புலையும் அரசு தரப்புலையும் வைக்கப்பட்டது, இவை அனைத்தையும் நம்ம விவரமா பார்க்க போறோம். சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் அப்படிங்கிறவரு அரசியல் கட்சிகளுடைய ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு காரணமான பொறுப்பாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு அதுல சொல்லியிருந்தார். இந்த மனு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் முன்பு இன்று, அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்திருக்கு. இந்திய குடியரசுத் தலைவர், பிரதமர்லேந்து எல்லாருமே இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்த போதும் காவல்துறை எடுத்த நடவடிக்கை போதுமானதாக தெரியல. சம்பவம் நடந்த பிறகு அந்த கட்சியோட தலைவர் அங்கிருந்து பறந்து மறைந்து விடுகிறார் என்று விஜய் மீது காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கலங்கிறது தொடர்பாக நீதிபதி கோபமா பேசினாரு. அப்போ அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன், அரசு மீது குற்றம் சாட்டுறது எளிது, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் முதல்ல டிசம்பர்ல தான் கரூர்ல பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. ஆனா திடீர்னு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாங்க பிரச்சாரம் நடத்த போறோம்னு சொல்லி இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அனுமதி கேட்டுதான் கடிதம் கொடுத்தாங்க. முதல்ல கரூர் ரவுண்டான பகுதியில பிரச்சாரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு அனுமதி கேட்டாங்க. அதை தொடர்ந்து மூன்று இடங்களை தேர்வு செஞ்சு அவங்க தான் விருப்பம் தெரிவிச்சாங்க. அவங்க கொடுத்த இடங்கள்ல வேலுச்சாமிபுரம் தான் சிறந்த இடம் அப்படிங்கிறதுனால அங்க போலீசார் அனுமதி வழங்கினர். பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரை பிரச்சார கூட்டம் நடத்தி கொள்ள பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனது எக்ஸ் பக்கத்துல கரூர்ல பன்னிரண்டு மணிக்கு விஜய் வந்து உரையாற்றுவார் என்று தெரிவிச்சிருந்தாங்க. இதை நம்பி காலை முதலே மக்கள் வேலுச்சாமிபுரத்துக்கு வர தொடங்கிவிட்டனர். தவறான நேரத்தை சொல்லி மக்களை கட்சியினர் தவறாக வழிநடத்திருக்கிறாங்க அப்படின்னு வாதங்களை முன்வைத்தார். அப்போது நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் குறுக்கிட்டார். அப்படின்னா கூட்டத்தை மதிப்பிடுறதுல போலீஸ் அதிக எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருந்திருக்க வேணும் தானே என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் விஜய் பிரச்சாரம் செய்த அதே வேலுச்சாமிபுரத்துல கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். அவரது கூட்டத்துக்கு நூற்று முப்பத்தி ஏழு போலீசார் பாதுகாப்புக்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் தமிழக வெற்றி கழக கூட்டத்துக்கு ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது போலீசார் வரை பணியில் அமர்த்தப்பட்டனர் அப்படின்னு பதில் சொன்னார். இதையடுத்து நீதிபதி தவெக பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற இருசக்கர வாகனங்கள் பேருந்தின் கீழ் சிக்கிக்கொண்ட சம்பவங்களும் நடந்திருக்கு. இதை பேருந்து ஓட்டுநரும் பார்த்திருக்கிறாரு. ஆனா பேருந்தை நிறுத்தல. இந்த விபத்து தொடர்பாக வழக்க பதிவு செஞ்சீங்களா? ஏன் வழக்கு பதிவு செய்யல? போலீசார் ஏன் இதை கண்டுக்கல? இதை எப்படி சாதாரணமா எடுத்துக்க முடியும்? அரசு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் ஏதோ கருணை காட்டுறது போல தெரியுதே. அந்த கூட்டம் தொடர்பான வீடியோக்களை எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க, எல்லாமே யூடியூப்ல பரவுது. இது ஒரு கட்டுப்பாடற்ற கும்பலா இருந்திருக்கு. நாற்பத்தோரு பேர் இறந்ததற்காக தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அரசு வழக்கறிஞர் கூறும்போது, பேருந்தின் கீழே வாகனங்கள் சிக்கியது தொடர்பா எஃப்ஐஆர் பதிவு செய்யல ஏன், எது உங்களை தடுத்துது அப்படின்னு கேள்வி எழுப்பினார். இதற்கு கூடுதல் வழக்கறிஞர் ஜெனரல், நாங்க எங்க கடமையை செய்யறோம், எங்களை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க என்று கூற, நீதிபதி நான் உங்களை டிஸ்கரேஜ் எல்லாம் பண்ணல அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு வாதம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இது எந்த மாதிரியான கட்சி? கட்சியில உள்ள எல்லாரும் அந்த இடத்தை விட்டு ஓடி இருக்கிறாங்க. அந்த கட்சிக்கு ஏன் காவல்துறை எந்த நோட்டீஸையும் அனுப்பல? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தமிழக வெற்றி கழகத்தை தடுத்தது எது? கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கு குடிநீர் கூட ஏற்பாடு செய்யலையே ஏன் என்று சரமாரியாக கேள்விகளை வீசினார் நீதிபதி. காவல்துறையிடமும் கடுமை காட்டினார் நீதிபதி. காவல்துறையினர் பொறுப்பா இல்லைன்னா யார் பொறுப்பா செயல்படுவார் என்று கூறி கரூர் நகர காவல் ஆய்வாளரை இவ்வழக்கில் பிரதிவாதியாக சேர்த்தார். இந்நிலையில் மனுதாரர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சங்கரன் ஆஜராகி கட்சித் தலைவர் ஜோசப் விஜய் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்று தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி அரசு வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னாவிடம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம்தானே என குறிப்பிட்டார். மேலும் அவர், இது மனிதனால் உருவாக்கப்பட்ட பெரிய பேரழிவு, நாற்பத்தோரு அப்பாவி உயிர்கள் இழந்ததை பார்த்து நீதிமன்றம் கண்களை எல்லாம் மூடிக்கொண்டு இருக்காது. நாங்க மௌனமா வேடிக்கை பார்த்துக்கிட்டும் இருக்க மாட்டோம். நீதிமன்றம் அதன் பொறுப்பை தட்டி கழிக்காது என்று காட்டமாக கூறினார். இந்த நிகழ்வோட தொடர்ச்சியான விளைவுகளையும் முழு உலகமே பார்த்துக்கிட்டு இருந்ததுங்க அப்படின்னார். சம்பவம் நடந்த பிறகு அந்த இடத்தை விட்டு கட்சி தலைவர்கள் அனைவருமே ஓடிட்டாங்க. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில அந்த கட்சி ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. இது அக்கட்சி தலைவருடைய மனநிலையை காட்டுகிறது. தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை என்று காட்டமாக தவெகவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியுள்ளார் நீதிபதி. தொடர்ந்து கரூர் சம்பவம் தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் அக்கட்சியுடைய தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பதிவிட்ட எக்ஸ் பதிவும் நீதிபதியிடம் காட்டப்பட்டது. இதனை பார்த்த நீதிபதி, ஒரு சின்ன வார்த்தை கூட ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும், இவர் என்ன சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா, போலீசார் என்ன நான் நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருக்கீங்களா என்று கேள்வி எழுப்பினார். ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல, ஏன் வழக்கு பதிவு செய்யப்படல அவர் மேல அப்படின்னு காட்டமாக கேட்டார். இதற்கு அரசு தரப்பில் ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு நீதிபதி ஒரு புரட்சியை ஏற்படுத்துவது போல பதிவிட்டிருக்கிறார், இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்புலத்தை விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், இது போல பொறுப்பற்ற பதிவுகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். இறுதியாக கரூர் பெருந்துயரத்தை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இந்த குழுவில் மாவட்ட எஸ்பியை இணைத்து உத்தரவு பிறப்பித்தார். கரூர் விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை ஆவணங்கள் அனைத்தையும் உடனடியா நீங்க சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு மாவட்ட போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் இருவரும் முன்ஜாமீன் கோரிய அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. இந்த கேஸ்லையும் வாதம் பிரதிவாதம் வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இருவருக்கும் முன்ஜாமீன் வழங்க முடியாது என்று மறுத்து மனுக்களை நீதிபதி தள்ளுபடி செய்துள்ளார். இதே போன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி மூன்று வழக்குகளும், அரசியல் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரி நான்கு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் ஜோதிராமன் மற்றும் தண்டபாணி அமர்வு வழக்கை சிபிஐக்கு மாற்ற மறுப்பு தெரிவித்துவிட்டது. உயிரிழந்தவர்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க கோரியது தொடர்பாக அரசும் விஜய் தரப்பும் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது.
ஜெயச்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.